பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்பவே வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. நான் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறேன், நான் பெரிய அதிகாரி, நான் பெரிய அரசியல்வாதி, நான் நினச்சா என்னால் எதுவும் செய்ய முடியும் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் வந்து கர்வத்தினுடைய ப்ராசஸில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், கண்ணு தெரியலன்னா நீ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் ஹெட் ஆஃப் the unit என்னென்னா, நீங்கள் ரசிக்கிறது, நீங்கள் பார்க்கறது, நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து சரிப்படுத்திக்கிறது எல்லாமே கண்ணு முக்கியம். நிறைய பேர் வந்து இன்றைக்கி கண்ணில் ஃபால்ட்டில் நிறைய பேர் கண் கோளாறில் இருக்கிறாங்க. ஏன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, எழுத்து மங்கலாக தெரியுது, நீர் வடியுது, புற வளருது. ஏன்னா வயசாயிடுச்சுன்னா அந்த மாதிரி ஒரு ப்ராசஸில் இருப்பாங்க. இன்னொரு விஷயம் அப்படின்னா உணவு சரியில்லை, அந்த ஏஜுடைய குரூப்பு பொறுத்து. ஏன்னா அது எல்லா ஏஜுக்கும் கண்ணு ப்ராப்ளம் வருது. ஏன்னா நிறைய பேர் வந்து செல்ஃபோனை பார்த்து பார்த்து வந்து கண்ணு அதனுடைய பவர் எல்லாமே கம்மியாக போகுது. இது பவர்லாம் வந்து இதுக்காக நான் கண்ணாடி போட்டால் தான் நான் அந்த பவர்லேருந்து மீண்டு வருவேன் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் வந்து கண்ணாடிக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்பவே இது மகத்துவமான ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இது கொஞ்சம் நிறைய பேருக்கு அனுப்புங்க. கண்ணொளி கொடுத்தாவே உங்கள் வாழ்க்கை ஒளி சீராக்கப்படும். இதுவும் ஒரு தானம் தானே. நான் இந்த ஆசிரமத்தில் என்ன செய்கிறேன் அப்படின்னா, பாருங்கள், பெராலிசிஸுக்கும் வந்து ஃப்ரீயாக தான் மெடிசன் வந்து ஃபாலோ பண்ணுறேன். கண்ணுக்கு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து கரெக்டாக வந்து சூரியன் வந்து உதயத்துக்கு முன்னாடி வந்துடணும். மூணு நாளைக்கு ஒரு முறை வந்தால் போதும். இதை வந்து என்னென்னா ஒரு மூணு மாதம் தான் இதனுடைய ட்ரீட்மெண்ட்டே. இங்கே ஒரு ட்ராப்ஸு, இந்த கண்ணில் ஒரு ட்ராப்ஸு போதும். சூப்பராக மீண்டு வருவீர்கள் பார்வை தெளிவில் இருந்து. கண்ணாடி போட தேவையில்லை. தலைவலி கண்ணாடி போடுவோம், கண்ணில் கோளாறு கண்ணாடி போடுவோம், ரத்தம் சரியில்லை அப்படின்னாலும் கண்ணில் கோளாறு வரும், நரம்பு பால்ட்டானாலும் கண்ணில் கோளாறு வரும். எல்லாத்துக்கும் காரணம் உடல், மனம் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. இதை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேருடைய ஒரு ஏக்கம். லைஃப் சக்ஸஸ்னுடைய ப்ரோக்ராமில் வந்து நிறைய வந்து ஆன்மீக ஆன்மீக பற்றி போட்டிருக்கிறேன், மூலிகை பற்றி போட்டிருக்கிறேன், பரிகாரத்தை பற்றி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ பரிகாரமாக பரிகாரத்தில் ஃபாலோ பண்ண போதும். இல்லை நான் கோவிலில் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுறேன் அப்படின்ட்டு அதை பற்றி ஃபாலோ பண்ண போதும். இல்லை நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஃபாலோ பண்ணுறேன், அந்த ட்ரீட்மெண்ட்டுலாம் வந்து எப்படி எடுக்கணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படி மாதிரி போட்டிருக்கிறேன். நிறைய பேர் இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க, சாமி ஏன் இந்த மாதிரி வீடியோ வந்து நிறைய போடுறதுன்னு. உண்மையை சொன்னால் யார் பார்ப்பாங்க? பொய்யை சொன்னால் தான் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அடுத்தது வந்து என்னென்னா, இப்போல்லாம் மாய உலகம், என்ன தேவையோ அதை நம்ம தேடுறதில்லை, தேவையில்லாத பொருளுக்கு தான் தேடின்னு இருக்கிறோம். கர்மாவை தேடுகிற தவிர ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணதில்லை. ஒரு நல்ல பதிவாக ரைட் நாலு பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம், கொஞ்சம் ஷேர் பண்ணி தான் அனுப்புவோம், அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. நீங்கள் நினைக்கிற மாதிரி யூடியூப்பில் எனக்கு பணம் வரல, அதை நான் பதிவு பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இது ப்ராசஸ்லாம் வரல, ஜிகு ஜிகுன்னு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி அதை நிறைய வந்து கிளைண்ட்டை பார்த்து அதை நிறைய பேர் பார்க்கணுமா, அப்புறமா அவன் வந்து அது கமிஷன் பண்ண அப்படியாப்பட்ட பணமே தேவையில்லை, நிறைய பேர் பார்த்துட்டு அவங்க சுபிட்சமாக இருந்தால் போதும் அப்படின்னு மாதிரி தான் நீங்கள் எப்படியாவது ஷேர் பண்ணிவிடுங்க அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் சொல்கிறேன். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன கண்ணு படம் இருக்குது. இது தைலம் பேர் வந்து நேத்திரம் பூண்டு தைலம். நேத்திரம் அப்படின்னா கண்ணுடைய ப்ராசஸ்ஸு. கண்ணில் எப்பேற்பட்ட கோளாறு இருக்கட்டும், நான் ஏற்கனவே வந்து மொத மொதல் எபிசோடு ஆரம்பிக்கும் போதெல்லாம் கண்ணுக்கு வந்து கலாப்பூ ஒரு சில இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னா உள்ளே இருக்கிற இரும்புடைய துகளே வந்து எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. என்ன சாமி அவ்வளோ பவராக வேலை செய்யுது அப்படி மாதிரி. இது முழுக்க முழுக்க வந்து கண்ணுக்காகவே இந்த தைலம் வந்து ப்ராசஸ் ஆனது. இது வந்து இதில் ஒரு ட்ராப்பு அதில் ஒரு ட்ராப் தான் விடணும். நேந்திரம் பூண்டு தைலம் இது வந்து ஒரிஜினலாக கிடைக்கல நம்ம ஆளுங்களுக்கு. நிறைய நாட்டு மருந்து கடையெல்லாம் போய் கேட்குறோம். ஏன்னா அந்த பூண்டு கிடைச்சா தானே அதை தைலம் இறக்கி அதை ஃபாலோ பண்ணுவாங்க. யார் வந்து கரெக்டான ஒரு வைத்தியத்தை ஃபாலோ பண்ணுறாங்க? எல்லாம் மேனுஃபேக்சர் தான், அப்படியே வாங்கி அப்படியே சீலை போட்டு போகிறாங்க. அது உண்மையாக வருதா இல்லையான்னு இது வந்து வள்ளலார் குரூப் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க. இது அவசியம். சூரியன் உதயத்திற்கு முன்னாடி தான் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அது சூரியன் வந்துச்சு அப்படின்னா யூஸ் ஆகாது. என்னால் முடியலன்னா நான் வந்து சாயந்தர டைமில் சூரியன் வந்து மறையிற டைமில் கண்ணில் போட்டால் போதும். இது மூணு நாளைக்கு ஒரு முறை தான் போடணும். அப்போ வாரத்தில் ரெண்டு முறை போட்டால் போதும். அது மூணு மாதம் போட்டால் போதும். அப்படி பாருங்கள், ஒரு மாதத்துக்கு நாலு வாரமாக அஞ்சு வாரம் ஒரு இதில் வரும். இப்போ மூணு மாதம்னா என்னன்னு பார்த்துங்க. சூப்பராக சுபிட்சமாயிடுங்க. கண் ஒளி தான் வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒளி. நீங்கள் வந்து பார்த்து அழகை ரசிப்பதற்காகவும் உங்களுடைய வசியப்படுத்துவதற்காகவும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் ஒரு முறை நீங்கள் கண்ணை மூடிட்டு நடந்து பாருங்கள், அதனுடைய வலி எப்படின்னு தெரியும். தானத்தில் சிறந்தது கண் தானம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க இல்லையா? ஜான தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்கிறாங்க, ரத்த தானம் சொல்கிறாங்க. கண் தானம் பக்கா. எல்லாத்துலேயும் ஒரு தானத்தில் சிறந்ததுன்னா நான் இங்கே பிரியாக தான் ட்ரீட்மெண்ட், அவ்வளோதான். என் கையில் வந்தாங்கன்னா அது சொன்னால், சாமி உன் கையால் கொஞ்சம் ஒரு ராசியாக இருக்குமே, கொஞ்சம் ட்ராப் விட்டுருங்களேன் அப்படின்னு. அப்புறம் நான் வெளியே அனுப்புறதெல்லாம் அது அப்புறம், ஏன்னா மருந்து வெளியே அனுப்புறது போகிறதெல்லாம் அவசியம். இது வந்து ஒரு கண்டிஷன் என்னென்னா, நான் கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணிட்டுருக்கிறேன், நான் லென்ஸ் வச்சுட்ருக்கிறேன், அவங்க மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. நான் கண்ணு செக் பண்ணியிருக்கிறேன், கண்ணாடி போகிறதாக செக் பண்ணிக்கிறேன், தூர பார்வை கிட்ட பார்வை, அதே மாதிரி வந்து ம எழுத்து மங்கலாக தெரியுது, கண் வலி வர்றது, கண்ணில் நீர் வர்றது, கண் அப்படியே ஒரு ரெட்டாக ரெட்டிஸாக இருக்கும். அதேமாதிரி ஒரு ப்ராசஸ் எல்லாமே கண்ணில் அனைத்து கோளாறையும் ஒரு சரி செய்யும் அப்படியே ப்ராசஸ் தான் நேத்திரம் பூண்டு தைலம். இது வந்து நேத்திரம் பூண்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். முயற்சி பண்ணி நீங்கள் வந்து நான் ரெடி பண்ணுறேன்னா பண்ணுங்க, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து என்னென்னா எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு ஆராய்ச்சி பண்ணி தானே பார்க்கணும். ஏன்னா மருத்துவத்திலே ஒரு சிறந்த மருத்துவம் அகத்தியனுடைய மருத்துவம், தமிழ் மருத்துவம். அதை அடிச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் ஆள் இல்லை. ஏன்னா அது எல்லாம் வெளிநாட்டிலேருந்து சைனாவில் நீங்களாம் பார்த்தீங்க, போதி தர்மர் பற்றிலாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. அவ்வளோ வேலை செய்யும். ஒரு ஒரு மருத்துவம் பக்கா வேலை செய்யும். அந்த மருத்துவத்தில் தான், அந்த மருந்துலேருந்து தான் என்ன பண்ணுறோம், அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அது கெமிக்கல் ஆட் பண்ணி மாத்திரையாக வெளியே வருது. அப்போ என்னென்னா மூ மூலப்பொருள் எது? மூலிகை தான் மூலப்பொருள். ஒரு ஒரு பொருளுக்கும் ஹெட் ஆஃப் the unit மூலப்பொருள் வந்து மூலிகை தான். அது மஞ்சளாக இருந்தாலும் சரி, அது வந்து வசம்பாக இருந்தாலும் சரி, அது வந்து லவங்க பூவாக இருந்தாலும் சரி, வேப்பிலை, வில்வம், துளசி, வேறு என்னங்க வேணும்? அவ்வளோ வேலை செய்யும். அவசியம் இந்த எபிசோடில் வந்து நிறைய பேர் சொல்கிறேன், பிபியாலையும் பிரச்சனை வரும், சுகராலையும் பிரச்சனை வரும். சுகரையும் பிபியை வந்து அவசியம் நீ யாராக இருங்க ஆறு மாதத்துக்கு ஒரு முறை செக் பண்ணுங்க. ஆ இல்லைன்னா சந்தோஷமாக இருங்க, இருந்தால் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. ஏன்னா அப்படி நாற்பது செகண்டுக்கு ஒரு நபர் வந்து பெராலிசில் அட்டாக் ஆகுறாங்க, குணப்படுத்த முடியல, கஷ்டப்படுறாங்க. கை கால் போனாவே உனக்கு உதவி, கை கால் இருந்தாவே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. கை கால் போயிட்ட பிறகு மனைவி செய்யுமா, கணவர் செய்வாரா, புள்ள செய்வாரா, மற்றவங்க செய்வானா, யாரும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் தான் உதவி. அது ஒரே ஒரு வேண்டுகோள். பேராலிசிஸ் குணப்படுத்த நான்லாம் வந்து இந்த சைடில் அடிச்சிச்சுன்னா இந்த காதில் ஊற்றுறோம், இந்த சைடில் அடித்தா இந்த காதில் ஊற்றுறோம். இது வந்து ப்ரீ ட்ரீட்மெண்ட்டு தான். அவ்வளோ தூரத்துலேருந்து வரணும் அப்படின்னு மாதிரி தான் நான் வருத்தப்படுறேன். ஆனால் இருந்தாலும் வந்து என்னென்னா எப்படியாவது நம்மளால் குணப்படுத்தணும். ஏன்னா வந்து மூளையில் வந்து கிளாட் ஆகி பிரச்சனை ஏதாவது ஒன்றுமே எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஆனால் எட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை. இதுதான் வந்து அறிவியல் மருத்துவம். இந்த காலகட்டத்தில் சூப்பராக ஃபாலோ பண்ணிட்டாங்க. அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க நம்ம உதவி செஞ்ச மாதிரி இருக்கட்டும் இல்லையா? கண்ணொளி தரணும் இல்லையா? இதனால் நீங்கள் ஷேர் பண்ணாவே போதும். இந்த பதிவு அவங்க பார்த்துட்டு ஃபாலோ பண்ணாவே போதும், கண் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆவார்கள். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், கெட்ட பார்வை, தூர பார்வை, சரியாக படிக்க முடியல, எழுத்துலாம் வந்து மங்கலாக இருக்குது, கண் கூச்சமாக இருக்குது, எனக்கு வந்து கண்ணை திறந்தாவே வந்து தண்ணி வருது. அவசியம் வந்து இளைஞர்களாக ஒரே ஒரு வேண்டுகோள், செல்ஃபோனை வந்து கொஞ்ச நாள் ச ஸ்டாப் பண்ணுங்க. எப்போ பார்த்தாலும் வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ட்விட்டரு, அது இதுன்னு பார்த்து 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 கண்ணை கெடுத்துக்கிறோம். கண்ணு போயிட்ட பிறகு எதை எதிர்த்தாப்புல இருக்கிற ஆளே தெரிய மாட்டேங்குது நம்மளால். என்ன பண்ணிவிடுவீங்கன்னு நினைக்கிறீங்க? இயற்கைக்கு மீறி யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அப்படி தான் இன்றைக்கி நிறைய பேர் கஷ்டப்படுற. பார்த்தா சென்னையில் பார்த்தா வெள்ளம் வந்து ஃபாலோப் ஆகுது, இந்த திருநெல்வேலியில் பார்த்தா வெள்ளம் வந்து ஃபாலோப் ஆகுது. இயற்கைக்கு வழி விடுங்க. அதுதான் பஞ்சபூதியுடைய பெரிய ஒரு மகா சக்தியே, பிரபஞ்ச சக்தியே. எதா யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. நீ எப்பேற்பட்ட ஆளாக இருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு பக்கா வேலை செய்யும். அவசியம் கண்ணில் பிரச்சனையாக நேந்திர பூண்டு தைலம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணால் போதும். அதை எப்படி ஊற்றணும், எப்படி ஃபாலோ பண்ணணும், மூணு நாளைக்கு ஒரு முறை ஊற்றினா போதும். சூரியன் உதயத்துக்கு முன்னாடி ஊற்றினா போதும். என்னால் முடியலன்னா நான் சூரியன் வந்து சாயங்கால டைமில், சூரியன் வந்து ப்ராசஸ் ஆன டைமில் நீங்கள் ஊற்றிக்கலாம். சாயந்தரம் ஊற்றலாம், காலையில் ஊற்றலாம். மூணு நாளைக்கு ஒரு முறை தான் ஊற்றணும். ரெண்டு கண்ணிலையும் ரெண்டு ரெண்டு ட்ராப் தான் ஊற்றணும். சூப்பரான தைலம், சுபிட்சமான தைலம், சூப்பராக சக்ஸஸ் ஆகக்கூடிய தைலம், கண் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தைலம். நீங்கள் நினைக்கிறீங்க கண்ணுக்காக கண்ணாடி போட்டால் தான், அப்படிலாம் இல்லைங்க. நரம்புல டச் பண்ணி டச் பண்ணி அது ஒரு ப்ராசஸ் தானே. இயற்கைனா இயற்கையாக தான் இருக்கணுங்க. நூறு வயசில் கூட சூப்பராக வந்து ஊசியில் நூல் குத்து குரூப்லாம் இருக்கிறாங்க. உணவு, ஏன்னா என்னெல்லாம் கண்ணுக்கு வந்து என்ன விட்டமின், விட்டமின் சியா சாப்பிட்டுக்க, உணவே மருந்து. இது இனிமேல் காலம் வரலாம் பார்த்தோம், எல்லாம் யூரியா யூரியா யூரியா, வாழ்க்கை வேறு விதமாகுது. அவசியம் இந்த பதிவு பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம். உங்களுக்காக நான் வேண்டுகிறேன், எனக்காக நீங்கள் வேண்டுங்கள். சமுதாயம் நல்லா இருக்கிறதுக்காக சமுதாயத்துக்காக வேண்டுவோம். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.